வணக்கம். 2026 நம்ம எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒரு வருடமா இருக்கு. மறதி அப்படின்றது இல்லைன்னா நம்ம நினைவுல வச்சுக்கூடிய விஷயங்கள் ரெண்டு. ஒண்ணு நல்ல விஷயங்கள், சிலது கெட்ட விஷயங்கள். ஆனால் நல்ல விஷயத்துக்காக மட்டுமே 2026 அப்படின்றது நமக்காக பிறக்கப்பட புது வருடம். என்னங்க பெருசா பேசி போறேன், ஊரெல்லாம் நிறைய பேர் பிசினஸ் பண்றாங்க, நெட்வொர்க்கிங் பண்றாங்க. தடி குனிந்தா ஒரு நெட்வொர்க்கிங் குரூப்பு, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஒரு நெட்வொர்க்கிங் குரூப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வருஷத்துக்கு சப்ஸ்கிரிப்ஷன் 6 மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். டைம் இல்லைன்னு போறது இல்லை. அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதோ ஒரு சில காரணங்களால போகாம விட்டுடும். ஆனால் RMB அப்படின்னு கூடிய ஒரு ரோட்டரி மீன்ஸ் பிசினஸ் என்ற ரெண்டு கட்ட கட்டமைப்புள்ள ரோட்டரின்ற ஒரு ஜெனுனிட்டி, பாதுகாப்பு, அதனுடைய ஒரு நம்பகத்தன்மையோட ரோட்டரி மீன்ஸ் பிசினஸ் என்ற ஒரு ஃபெலோஷிப் இன்னைக்கு ஏன் நாட்டையே இல்லை உலகையே வந்து கட்டி காத்துக்கக்கூடிய ஒரு 4-வே டெஸ்ட், அதாவது நம்பிக்கைக்கான 4 வழி சோதனை அப்படின்ற ஒரு லாவை ஃபாலோ பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ரோட்டரி மீன்ஸ் பிசினஸ் அமைப்பு RMB மெட்ராஸ்ன்றது சென்னையில மிகப்பெரிய வளர்ச்சி கொண்ட ஒரு பிசினஸ் நெட்வொர்க். இதுல என்ன ஒரு பியூட்டின்னு சொன்னா, நீங்க பெருசா பே பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. நீங்க பே பண்ண வேண்டியது எல்லாம் உங்க ஃபுட்டுக்கு மட்டும்தான். இவங்க வந்து RMB சென்னை என்ற சென்னையில இருக்கக்கூடிய ஒரு 6-7 சாப்டர் சேர்ந்து மாபெரும் தென்னிந்திய வர்த்தக மாநாடு ஒன்று நடத்துறாங்க. அதை இங்கிலீஷ்ல சொல்லணும்னா சவுத் இந்தியன் பிசினஸ் சமிட் ஒன்று 2026 அன்னைக்கு பிப்ரவரி மாசம் 27ஆம் தேதியும் மார்ச் 1ஆம் தேதியும் நம்மளுடைய ட்ரேட் சென்டர்ல அந்த ஒரு நிகழ்ச்சியை, மாபெரும் நிகழ்ச்சி நடத்துறாங்க. இதுல என்ன பியூட்டின்னா, நிறைய ஸ்பீக்கர்ஸ் வந்து பேசுவாங்க, நிறைய செலிபிரிட்டி வருவாங்க அப்படின்னு நான் சொல்ல போறதில்லை. நீங்க தான் செலிபிரிட்டி, நீங்க தான் வெற்றியாளர். வேற எந்த பெரிய செலிபிரிட்டியும் கிடையாது. உங்கள் ஒவ்வொருவருடைய பிசினஸ் பிரசன்டேஷனும் மேடையில் ஏற்றப்படும். உலக அளவுல அதை எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். தவிர ஸ்பீக்கர்ஸ் எடுத்துட்டு வந்து சக்சஸ்ஃபுல் ஸ்பீக்கரை பேச வைக்கிறது வந்து எங்க வேலை கிடையாது. அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மேல நம்பிக்கை இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சுனா நம்ம சக்சஸ்ஃபுல் ஆக முடியுன்றதுக்கு. அதனால 28 பிப்ரவரி 2026 மார்ச் 1 அன்னைக்கு 2026 2 நாள் நடக்க போற தென்னிந்திய வர்த்தக மாநாடு சவுத் இந்தியா பிசினஸ் சமிட்ன்றது ரோட்டரி மீன்ஸ் பிசினஸ் சென்னையில இருக்கக்கூடிய எல்லா சாப்டர் நடத்தக்கூடிய மிகப்பெரிய நெட்வொர்க்கிங் மாநாட்டுல இந்தியாவில இருந்தும் உலக அளவுல இருந்தும் நிறைய பேர் கலந்து போறாங்க. நீங்க இதுல ரிஜிஸ்டர் பண்ணிட்டுவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. சாப்பாட்டு காசு தான் வாங்குறது தவிர வேற எதுவுமே வாங்கல. உங்களுக்கு உண்டான ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்து அந்த மேடையில் நீங்க பேசி உங்க பிசினஸ் 4 பேர் ரீச் ஆனா that is a success story for the year 2026. Please follow me. I will share all the QR code and registration form, all the details. This is a preliminary pilot trial video only. Thanks a lot. Bye bye. I am your AG Sathyan, Rotary Means Business, Chennai. Thank you.